கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு கொள்கை தலைவர்கள் யார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள் தீரன் சின்னமலையும் காளிங்கராயனும் தான். ரெண்டு பேர் தான் கொள்கை தலைவர்கள். தீரன் சின்னமலை போன்று இந்த கொங்கு மண்டலத்திலே வாழுகின்ற அத்தனை பேரையும் நாம் அரவணைத்து செல்ல வேண்டும், பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், எதிரிகளுக்கு விட்டு விட்டு தந்து விடக் கூடாது. இப்படி தீரன் சின்னமலையினுடைய அந்த கொள்கை பிடிப்பிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அதே போல சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் மக்களுக்காக பணியாற்றுகின்ற ஒரு கொள்கை தலைவன் என்று சொன்னால் காளிங்கராயன். எல்லோருக்கும் தெரிந்ததுதான். நதிகளை இணைப்பதற்கு இந்த நவீன யுகத்திலே எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், ஏதாவது நடந்திருக்கிறதா? ஆனால் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஈரோட்டிலே ஒருவர் நதிகளை இணைத்து பாசன வசதியை பெருக்கி இருக்கிறார் என்று சொன்னால், அந்த வேலை எழுநூறு ஆண்டுகளாக அதற்கு பிறகு வந்தவர்களால் தொடர்ந்து இருக்கும் என்று சொன்னால், இன்னைக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்குமா? எல்பிபியில பிரச்சனை வருமா? காளிங்கராயன்ல பிரச்சனை வருமா? காவிரியில பிரச்சனை வருமா? வராது. ஆனால் அந்த நதிகள் இணைப்பு என்பது அன்றைக்கு சாத்தியமானது. அன்னைக்கு என்ன மெஷின் இருந்தது? அன்னைக்கு சாத்தியப்படுத்தவர் காளிங்கராயன். அவர் பண்ணியது மட்டுமல்ல, தான் செய்த அந்த செயலின் மூலமாக வருகின்ற அந்த பயனை தானும் தன் குடும்பமும் அனுபவிக்க கூடாது என்று ஊரை விட்டு வெளியூருக்கு சென்றவர். என்ன தன்னலமற்ற ஒரு தலைவன்! அது ஒன்று போதாதா? எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் காளிங்கராயனை போல இருக்க வேண்டும். தன்னலத்தோடு சுயநலத்தோடு செயல்படக்கூடாது. மக்களுக்காக செயல்பட வேண்டும், தன்னை சார்ந்தவர்களுக்காக செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று கொள்கை தலைவனை நாம் கொள்கை தலைவனாக இன்றைக்கு கொண்டிருக்கிறோம். இந்த கொங்கு மண்டலத்திலே ஆன்மீகம் என்பது தவிர்க்க முடியாதது, கடவுள் நம்பிக்கை என்பது தவிர்க்க முடியாதது.